என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களை எல்லாம் கலந்த ஒரு சாதனையாளராக, ஜனநாயகத்தின் பாதுகாவலராக தளபதி அவர்கள் உழைத்து வருகிறார். அமைச்சர் பெரியகருப்பன் பேச்சு. காஞ்சி தெற்கு மாவட்டம் அச்சரப்பாக்கம் தெற்கு ஒன்றிய திமுக சார்பில் முதலமைச்சர் தளபதி அவர்களின் 72வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் ஒன்றிய கழக செயலாளர் கண்ணன் தலைமையில் ஒரத்தி கிராமத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன், காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் கா. சுந்தர் எம்எல்ஏ, காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் க. செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி பின்னர் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரியகருப்பன் அவர்கள் பேசுகையில், தமிழன் என்று ஒரு இனம் இருக்கும் வரை திராவிட முன்னேற்றக் கழகம் அவசியம் தேவை எனவும், தமிழர்களின் பெருமை தமிழர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், தமிழரின் கலாச்சாரம் தொடர்ந்திருக்க வேண்டும் என்றார். திராவிட முன்னேற்றக் கழகமும் தொடர்ந்திருக்க வேண்டும் என்றும் தளபதி அவர்கள் பொறுப்பேற்ற காலத்திலேயே சொன்னார்கள். எனக்கு வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல, திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சி வந்துவிடக் கூடாது என்று எதிர்த்து வாக்களித்தவர்கள் கூட நன்றி சொல்லும் வகையில் ஆட்சி செய்து வருகிறார் எனவும், இந்தியாவில் பல்வேறு மாநிலங்கள் உள்ளது, அதில் நம்பர் 1 முதலமைச்சராக இருப்பது எனக்கு பெருமை இல்லை, இந்தியாவில் முதன்மை மாநிலமாக தமிழ்நாடு என்று செய்தி வருகிறது, அதுவே எனக்கு பெருமை என்றும், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களை எல்லாம் கலந்த ஒரு சாதனையாளராக, ஜனநாயகத்தின் பாதுகாவலராக தளபதி அவர்கள் உழைத்து வருகிறார் என பெருமிதம் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் தலைமைக்காக பேச்சாளர் பொன்னேரி சிவா, திமுக முக்கிய நிர்வாகிகள் கோகுலகண்ணன், பொன்மலர் சிவகுமார், OBC Maran உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் அணிகளின் அமைப்பாளர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இயக்கத்திற்கு எவ்வளவோ சோதனைகள் வேதனைகள் வந்தாலும் தலைவர்களும் தொண்டர்களும் பிரிக்க முடியாத ஒரு நிலையில இருக்கிறாங்கன்னா காரணம் இது கொள்கை ரீதியான இயக்கம். ஆகவேதான் எவ்வளவு பெரிய புயல், சூறாவளி, பூகம்பம் வந்தாலும் இந்த இயக்கத்தை அசைக்க முடியாத அளவிற்கு இன்றைக்கு வலுவான ஒரு நிலையிலே இருக்கிறது. 75 ஆண்டுகளை கடந்த நிலையிலும் இந்த இயக்கம் தமிழன் என்ற ஒரு இனம் உள்ளவரை திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு அரசியல் கட்சி அவசியம் தேவை. இந்த இயக்கத்தால் தான் தமிழர்களுடைய பெருமை, தமிழ் மொழி பாதுகாக்கப்படும், வளர்க்கப்படும், தமிழர்களுடைய நாகரிக கலாச்சாரம் இதெல்லாம் தொடர்ந்து இருக்கணும் அப்படின்னா இந்த இயக்கம் தமிழகத்தில் தமிழர்கள் என்ற அந்த இனம் இருக்கிற வரை திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இந்த இயக்கத்தினுடைய பணி தொடர வேண்டும் என்று இன்றைக்கு நாட்டு மக்கள் கூறிக்கொண்டிருக்கின்ற சூழ்நிலையை நாம் காண முடிகிறது. இப்பொழுது கலைஞருடைய ஆட்சி காலத்தில் எவ்வளவோ நெருக்கடிகள் வந்திருக்கலாம். அதை விட இன்றைக்கு சண்டாளர்கள், சதிகாரர்கள் இந்த அரசுக்கு ஒரு நற்பெயர் வந்துவிடக் கூடாது.
தளபதி அவர்கள் அவருடைய நிர்வாக திறமையை பார்த்து இன்னைக்கு அவர் பொறுப்பேற்றுக் கொண்ட காலத்திலே கூட சொன்னார். 2021 7ஆம் தேதி 5வது மாசம் அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற நேரத்திலே சொன்னார், ஆளுநர் மாளிகையில் பத்திரிகையாளர்கள் சந்திப்பிலே, என்னுடைய அரசை பொறுத்தவரையில் எனக்கு வாக்களித்தவர்களுக்கு மட்டுமான அரசாக இது இருக்காது. நான் வந்துவிடக் கூடாது, முதலமைச்சராக கூடாது, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வந்துவிடக் கூடாது என்று எதிர்த்து வாக்களித்தவர்களுக்கு கூட நன்றி செலுத்துகின்ற ஒரு காரியம் செய்கின்ற ஒரு அரசாக இந்த அரசு இருக்கும் என்பது மட்டுமல்ல, அவர்களே இப்படிப்பட்ட ஒரு நல்ல முதலமைச்சருக்கு இந்த அரசுக்கு நாம் ஆதரவு தராமல் எதிர்த்து வாக்களித்தோமே என்று எஞ்சக்கூடிய என்று எண்ணக்கூடிய அளவிற்கு என்னுடைய அரசின் செயல்பாடுகள் பாரபட்சமின்றி இருக்கும் என்று சொல்லி, அதை போல இன்றைக்கு தொடர்ந்து இந்த அரசை வழிநடத்துகின்ற முதலமைச்சர். இதன் காரணமாக இந்தியாவில் இன்றைக்கு 28க்கும் மேற்பட்ட மாநிலங்கள் இருக்கிறது. அனைத்து மாநில முதலமைச்சர்களும் நம்பர் 1 முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சரான தளபதி அவர்கள் என்று பாராட்டப்படுகிறார். இதெல்லாம் வைத்தெரிச்சல் எதிரிகளுக்கு. ஆகவே அப்பவும் அவர் தன்னடக்கத்தோடு சொல்கிறார், நான் இந்த நாட்டில் நம்பர் 1 முதலமைச்சராக பாராட்டப்படுவது எனக்கு பெருமையை மன நிறைவை தருவதில்லை. என்றைக்கு தமிழ்நாடு இந்தியாவின் முதன்மை மாநிலமாக வருகிறதோ, அந்த செய்தி வருகிறதோ, அதுதான் எனக்கு பெருமையை மன நிறைவையும் தரும் என்று சொல்லக்கூடிய ஒரு முதலமைச்சராக தன்னடக்கத்தோடு நம்முடைய தலைவர் முதலமைச்சர் அவர்கள் இந்த அரசை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை இரவு பகல் பாராமல், கலைஞரை தான் சொல்லுவாங்க ஓய்வில்லாமல் உழைக்கக்கூடியவர் என்று. நான் கலைஞரை குறைத்து மதிப்பிடுவதாக யாரும் நினைத்து விட வேண்டாம், அண்ணாவை குறைத்து மதிப்பிடுவதாக யாரும் நினைத்திட வேண்டாம். அவர்களையெல்லாம் கடந்த ஒரு உழைப்பாளியாக, அவர்களையெல்லாம் கடந்த ஒரு சாதனையாளராக, அவர்களையெல்லாம் கடந்த ஒரு ஜனநாயகத்தினுடைய பாதுகாவலராக நம்முடைய மாண்புமிகு கழகத் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் விளங்கி வருகிறார் என்பதை நீங்கள் நன்கு உணர்வீர்கள்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.